கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் லைஃப்பில் என்ன மாதிரியான நட்பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான தீய பலன்கள் அல்லது கெடுபலங்கள் ஏற்படும் அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியே இந்த மாத கடைசியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இதுவே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான ஒரு மாதமாக இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி கோச்சாரத்தில் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கார் சுக்கரன் இருக்கார் புதன் இருக்கார் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சூரியனை வருவார் ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய இடம் ஸோ அந்த இடத்துல அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணுறது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துலருந்தே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் அத்தனை பிரச்சனைகள்லேருந்தே மீண்டு வந்துருவாங்க இதுதான் யதார்த்தம் இதுதான் உண்மை உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது ஸோ இயற்கையிலே அது மட்டுமல்ல கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வேற சஞ்சாரம் பண்ணுற எப்பயுமே பதினோரம் இடம் நம்முடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகக்கூடிய ஸ்தானம் அங்கேயும் இயற்கையாகவே இறை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் பரவாயில்ல மணி ரொட்டேஷன் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும் யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் உங்களுடைய முயற்சி ஸ்தனாதிபதி முதல் ஒன்பதாம் இடத்துல அவரும் சனி சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் இந்த மாதம் மட்டும் நீங்கள் ஏன்னா உங்களுடைய மார்ச் கடைசியில் தான் சனி பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் இந்த மாதம் மட்டும் உங்களுடைய முயற்சியை போஸ்ட்போன் பண்ணுங்கள் ஸோ தள்ளி வைங்க அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க லைஃப்பில் உங்களுடைய எய்ம் என்ன ஆம்பிஷன் என்ன அதை எப்படி அந்த ப்ராஜெக்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற அத்தனை பிளானிங்கும் பண்ணுங்க ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க இப்போ பண்ணால் நிறைய தடைகள் இருக்குது சனி பகவான் பயிற்சி ஆகணும் இந்த மாதம் அதுக்கப்புறம் அடுத்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நன்மையாக முடியும் நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் லைஃப்பில் உங்களுடைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும் என்னெல்லாம் ஆசைப்படீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஸோ இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்க இடம் மாறணும்னு நினச்சவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த மார்ச் மாதம் தமிழ் மாசி மாதமும் பங்குனி மாதம் கலந்த மாதமாக இருக்குது அதனால் கொஞ்சம் அவசரம் இல்லாமல் ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய காரியத்தையும் கவனமாக எடுத்து வைங்க இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் உங்களுடைய ஹையர் ஸ்டடி அல்லது அண்டர்ஸ் எஜுகேஷன் ரெண்டுமே இந்த மாதம் நல்லா இருக்குது குறிப்பாக மார்ச் மாதம் இது எக்ஸாமினேஷன் டைம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது ஸோ அது மட்டும் இல்லை கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதம் நான் அவள் லைஃப்பில் எனக்குன்னு ஒரு வெஹிக்கிள்ஸ் வாங்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நிறைய ஹவுஸ் ஹவுஸ்ஹோல்டு ஆர்டிக்கல்ஸ் அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இயற்கையாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நாளா நான் வந்து பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு கடன் வாங்கி லோன் வாங்கி அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நிறைய இருக்கு ஆக பிறந்த உங்களுக்கு அஷ்டம சனியனுடைய தாக்கத்திலேருந்து இந்த மாதத்துல நீங்கள் நீங்க விடுபட்டு அதனால உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் நீங்க நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ சேல்ஸ் இருக்குது பட் அந்த லாபம் உங்கள் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதுல தடை இருக்குது நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலமை தான் ஸோ நீங்கள் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களும் பெரிய லாபத்தையோ மகசூலியோ இந்த மாதம் அடைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையும் இந்த மாதம் அம்மாவோட இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கொஞ்சம் பொறுமை எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் அத்திரம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் மடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க இப்படி இருந்தாலே குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லது நடக்கலைன்னா நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு சுபகாரியங்கள் இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் உண்டு உங்களுக்கு புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறது இது வரைக்கும் தடை இருந்தால் அல்லது பிரேக் இருந்தால் மறுபடியும் நீங்கள் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம் இருக்குது டூர் அல்லது ட்ராவல் இருக்குது இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை குழந்தைக்காக காத்துட்ருக்கேன் குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் இருக்கோம் ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு அது மட்டுமல்ல இந்த மாதத்துல எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் திரும்ப சொல்றது காரணம் இந்த மாதத்தோட சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் முடிஞ்சிருது அடுத்தவருடைய உங்களுடைய சர்வீஸ் தனத்தை பார்க்க போறாரு அது இன்னுமே உங்களுக்கு நற்பதனை செய்ய போறாரு இந்த மாதத்துல உங்களுக்கு பெரிய லெவல்ல லோன் இருக்கு கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு கிரானிக்காக ஏதாவது ஒரு நோய் இருந்தால் குணமாகும் முதல்ல நான் சொன்னதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் டிஃப்ரென்ஸ் கேளுங்கள் முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு சொன்னேன் அது நான்காம் இடத்தை வச்சு இங்கே ஐந்தாம் இடத்தை வச்சு சொல்லும் பொழுது நோய் கிரானிக்கு தீர்க்க முடியாத நோய் இருந்தால் அது குணமாவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸே கவனமாக கேளுங்க இந்த மாதத்தில் இது வரைக்கும் திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அது மட்டுமல்ல இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் தள்ளி நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நீங்களும் சரி உங்கள் பார்ட்னர் சரி நல்லா இருக்குது உங்களுடைய மேரிட்டு லைஃப் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டுமே இந்த மாதம் ஹாப்பி மேரேஜ் லைஃப்பாக இருக்குது அதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம் அதை திரும்பவும் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இந்த மாதத்தில் யாரெல்லாம் நான் சர்வீஸில் இருக்கேன் அப்படிங்கிறாங்களுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் பரவாயில்ல ஸோ நான் வேலையில் இருக்கேன் ஜாப்பில் இருக்கேன் இந்த ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும் கரியர் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இந்த மாதம் இருக்குது நான் ஐடியலாக இருப்பேன்னா கண்டிப்பாக இல்லை பட் அதே சமயத்தில் இந்த மாதம் வரைக்கும் கடகராசியில் பிறந்து நீங்கள் உங்களுடைய ஜாபில் ரொம்ப கவனமா இருங்க ஏன்னா ஒரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுத்தாலும் கூட இந்த மாத கடைசி வரைக்கும் சனி பகவான் உங்களை வேலையை விட்டு தூக்குறதுல வேலையை பற்றிய பயத்தில் வேலையை பற்றி இனம் தெரியாத ஒரு கவலையில ஒரு வீதியில ஒரு மனக்குழப்பத்திலேயே உங்களை சனி பகவான் வச்சிருப்பாரு அந்த நிலைமைகள் அடுத்த மாதம் உங்களுக்கு மாறிடும் அது வரைக்கும் அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்ங்க ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கிரகம் இருக்கிறது உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் கம்பெனி சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் அண்டு சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கும் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்தீங்களோ இந்த மாதம் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் செலுத்துங்க இந்த மாதத்தில் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கு அவர்களால் மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி தோற்றம் சுமார் அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் நட்பு வட்டாரத்தில் நமக்கு தேவையற்ற மனமரத்தங்களும் ஏற்பட்டு விலகும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் சின்ன சின்ன போராட்டங்கள் இந்த மாதத்துல இருக்கு இந்த மாதம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க நான் ஷேர்ஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான மாதமாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது ஏதாவது ஒரு கம்பெனி உங்களை நல்ல விதமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வயிறை வர நல்ல வழிபாடு பண்ணுங்கள் எங்கெல்லாம் பெரும்பாலும் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கரண்டால் வாரம் கும்பிடுங்க அது மட்டும் அல்ல ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் இந்த மாதம் அது மட்டுமல்ல இந்த மாதத்துல எங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கும் அடிக்கடி போயிட்டு வாங்க நல்லதொரு ஏற்றம்